ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் அவினாஷும் ஈஷாவும் பேசிகிட்டு இருக்காங்க ஸ்ருதிகாவை பற்றி. இந்த ஸ்ருதிகாவுக்கு என்ன ஆச்சு, அவன் ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அவினாஷ் வந்து ஈஷா கிட்ட கேட்குறாங்க. ஈஷா வந்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அவினாஷ் சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஸ்ருதிகா என் கூட வந்து சண்டை போட்டுட்டு இருந்தா, இப்போ வந்து அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிட்டா. இப்போ ஸ்ருதிகாவோட சண்டை மோஸ்ட்லி கேஷிஷ் கிட்ட தான் இருக்குது. ஆனால் கேஷிஷும் பண்ணுறது கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறா, இருந்தாலும் அவளோட ஜோனே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு ஆப்போசிட் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட போடுற சண்டை தான் வந்து அந்த பர்சனை வந்து ஸ்ட்ராங்காக வெளியே காமிக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது திக்விஜய்க்கும் ரஜித்துக்கும் சண்டை இருக்கும், அதே மாதிரி எனக்கும் கரணுக்கும் சண்டை இருக்கும். ஸோ ஷில்பா, ரஜித், விபின் வந்து மோஸ்ட்லி எல்லார் கூடயும் சண்டை போடுவார். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஸ்ருதிகா வந்து தனியாக போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி எனக்கும் அப்படி தான் தோணுது. ஸோ கேஷிஷ் வந்து பேசுகிறது கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறாங்க. ஆனால் ஸ்ருதிகா அவங்கள மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்களா, ஒரு ஸ்ட்ராங்கான டார்கெட் அங்கே இல்லையோன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆகுது. மக்களே, உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் இதில்.